பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தருடைய கிருபையினாலே ஒரு புதிய மாதத்துக்குள்ள நாம் நுழைந்திருக்கிறோம். இந்த வருஷத்தினுடைய, இந்த 2025ஆம் வருஷத்தினுடைய நிறைவு மாதம் டிசம்பர் மாதம். ஆண்டவர் நமக்காக இந்த பூமியிலே வந்ததை நாம் நினைவு கூறுகிற மாதத்திலே வந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். நிச்சயமாக தேவன் என்ன நோக்கத்திற்காக இந்த பூமிக்கு வந்தாரோ அந்த நோக்கத்தை ஆண்டவர் உங்கள் மூலமாகவும் என் மூலமாகவும் இந்த உலகத்திற்கு காண்பிப்பாராக. இந்த நாளிலும் இந்த டிசம்பர் மாதம், டிசம்பர் மாதம்னாலே ஒரு செலிப்ரேஷன் ஒரு மந்த்து தான். சபைகள் எல்லாமே ரொம்ப உற்சாகமாக ஆரம்பிப்பாங்க. அங்கங்க ஊழியங்கள் எல்லா காரியங்களுமே ரொம்ப தீவிரமாக போக ஆரம்பிக்கும். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மோடு கூட இந்த புதிய மாதத்திலே பேசுகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்தினுடைய 37வது வசனம், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே இந்த புதிய மாதத்திலே ஆண்டவரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்பதை ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறார். அன்றைக்கு மரியாளினிடத்திலே சொன்ன அதே வார்த்தை, நான் எப்படி இது சாத்தியமாகும் அப்படின்னு கேட்கும்போது தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்தும் சொல்லுகிறார், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. உங்க வாழ்க்கையில எல்லாமே கூடி வரப்போகிறது. என் தேவனால செய்ய முடியாத காரியம்னு ஒண்ணுமே கிடையாது. ஏனென்றால் ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவனை தான் நான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் ஒரு செத்த தேவனை நான் ஆராதிக்கவில்லை. ஏனென்றால் நான் ஆராதிக்கிற தேவன் மரணத்தை ஜெயமாக விழுங்கின ஒரு தேவனை தான் நான் ஆராதிக்கிறேன். எனவே என்ன ஆகும் அப்படின்னா, என் தேவனால எல்லாமே செய்ய முடியும். நான் என்ன ஆசைப்பட்டு ஆண்டவரிடத்துல கேட்கிறேனோ அதை என் தேவனால் எனக்கு கொடுக்க முடியும். இப்படிப்பட்ட சூழ்நிலை, வியாதி, என் தேவனால் அதை மாற்ற முடியும். என் கண்ணீரை ஆனந்த களிப்பாக மாற்ற என் தேவனால் முடியும். நான் இக்கட்டான சூழ்நிலையில நின்னா அதை விடுவிக்க என் தேவனால் முடியும். என் வியாதியை மாற்ற தேவனால் முடியும். என் கடன் பிரச்சனைகளை மாற்ற முடியும். எனக்கு தோல்வியான என் வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாற்ற என் தேவனால் முடியும். எல்லாமே என் தேவனால் கூடும். இன்னைக்கு நம்ம விசுவாச அறிக்கையிட போறது என்ன அப்படின்னா, இந்த டிசம்பர் மாதத்துல எல்லாம் தேவனால் கூட போகிறது. நமக்கு எதெல்லாம் முடியாதுங்கிற நிலைமையில உங்களால சில காரியங்கள் முடியாது, ஆனால் தேவனால் அது முடிய போகிறது. வருஷத்தினுடைய நிறைவுக்கு வந்துட்டோம், நிறைவு மாதத்துக்கிட்ட வந்துட்டோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி, இத்தனை காலமாக ஆண்டவர் என்னை நடத்தினாரே, இத்தனை பாதைகளில் தேவன் என்னை கொண்டு வந்தாரேன்னு சொல்லி ஒரு பக்கம் நன்றி செலுத்த போறோம். இன்னொரு பக்கம் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, என் ஆண்டவரால எல்லாமே செய்ய முடியும், என்னால செய்ய முடியாதது என் தேவனால் செய்ய முடியும். இந்த 11 மாதங்களாக நான் போராடிட்டேன், என்னால் செய்ய முடியாததை இந்த டிசம்பர் மாதத்திலே என் தேவனால் செய்ய முடியும்னு நீங்க விசுவாசிச்சீங்க அப்படின்னா நிச்சயமாக தேவன் அதை செய்து முடிக்கிறதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். இன்றைக்கு பரலோகத்தின் தேவனானவர் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிற வாக்குத்தத்தம் தேவனால் கூட போகிறது எல்லாமே. இந்த 11 மாதங்களும் முடியாத சில அநேக காரியங்கள் இந்த மாதத்திலே தேவனால் கைகூடி வரப்போகிறது. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை சொல்லி ஆண்டவர் உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை, அன்றைக்கு மரியாளுக்கு சொன்னாரே, இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாய் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருந்த அந்த மரியாளுக்கு ஆண்டவர் சொன்ன அதே வார்த்தை தான் இன்றைக்கும் உங்களுக்கு சொல்லுகிறார். இது உங்களால உலக பிரகாரமான சாத்தியமாகாத அநேக காரியங்களை இந்த டிசம்பர் மாதத்திலே ஆண்டவர் சாத்தியப்படுத்த போகிறார். அதை இன்றைக்கு உங்களுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். என் தேவனால் எல்லாமே கூடும், அவரால செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு தேவனை தான் நான் ஆராதிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்துல இந்த நாள்ல நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இந்த மாதம் முழுக்க நம்ம அறிக்கையிட போகிறோம். அறிக்கையிட்டு அநேக காரியங்களை நம்ம சுதந்திரிக்க போறோம். ஆயத்தமா இருக்கிறீங்களா? தகப்பன் நம்மோடு கூட சொல்றாரு, நீங்க எதெல்லாம் முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ, உங்களால சில காரியங்கள் முடியாது, ஆனால் என் தேவனால முடியும். என் தேவனால எல்லாமே செய்ய முடியும். உங்களுக்கு என்ன காரியம் இருக்கு, என்ன வேதனை இருக்கு, மாற்ற ஆண்டவரால முடியும். வயதான தம்பதியர்களாக இருக்கக்கூடிய ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஆண்டவர் ஒரு குழந்தையை கொடுக்க முடியுமானால் உங்களுக்கும் கொடுக்க ஆண்டவரால முடியும். நிச்சயமாக அந்த சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்க முடியும். என் வாழ்க்கை இவ்வளவுதான் நினைச்சு கதறிக்கொண்டிருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையை மாற்ற தேவனால் முடியும். விழுந்து போன ஒரு வாழ்க்கையில நான் இருக்கிறேன்னா கட்டி எழுப்ப கர்த்தரால முடியும். ஏன்னா அவர் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப கட்டுகிற தேவன். எல்லாமே என் தேவனால செய்ய முடியும். வருடங்கள் ஆயிருச்சு, நாட்கள் ஆயிருச்சு, ஒரு நல்ல வேலை இல்லைன்னா வேலையை கொடுக்க தேவனால் முடியும். என்னை ஒரு கனமுள்ள ஸ்தானத்தில் நிறுத்த தேவனால் முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசித்து இந்த டிசம்பர் மாதம் முழுக்க அறிக்கையிட போறீங்க. வரப்போகிற புதிய வருஷத்திலே தேவன் அதை உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆண்டவர் மகிழ பண்ண போகிற. நீங்க அறிக்கை பண்ணிட்டே இருங்க இந்த மாதம் முழுக்க. ஒரு பக்கம் நன்றி செலுத்துங்க, இத்தனை மாதங்களாக கர்த்தரின் இந்த வருஷத்தினுடைய இந்த நிறைவு மாதம் வரைக்கும் கர்த்தர் நடத்தினாரேன்னு சொல்லி ஒரு பக்கம் நம்ம நன்றி செலுத்த போறோம். இன்னொரு பக்கம் அறிக்கையிட போறோம், என் தேவனால எல்லாமே எனக்கு கைகூடி வரப்போகிறது, என் தேவன் எல்லாவற்றையும் எனக்கு செய்து முடிக்க போகிறார், என் தேவன் எல்லா காரியங்களையும் செய்ய வல்லவராக இருக்கிறார், என் தேவனால் எல்லாம் எனக்கு கூடி வரப்போகிறது, என் தேவனால் எல்லாமே கைகூட போகிறதுன்னு சொல்லி ஒரு பக்கம் நீங்க விசுவாச அறிக்கையிட போறீங்க, ஒரு பக்கம் இந்த காரியங்களை செய்ய போறீங்க. ரெண்டுமே பண்ண போகிறோம். புதிய வருஷத்துக்குள்ள நம்ம நுழையும் போது எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவனை நம்ம ஆராதித்து துதித்து நல்ல ஒரு சந்தோஷத்தோட நம்ம போக போறோம். எல்லாவற்றையும் தேவன் நமக்கு கொடுத்து நம்ம வாழ்க்கையை செழித்திருக்க செய்து ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் நிரப்புகிறதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவனால் கூடும். நிச்சயமாக அவர் எல்லாவற்றையும் உங்க வாழ்க்கையில கூடி வர செய்து இந்த புதிய மாதத்தை புதிய நன்மையினால நிரப்புவாராக. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, உம்முடைய கரத்தை நோக்கி உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிற ஆண்டவரே, உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து இம்மட்டுமாய் நடத்தி வந்ததே. கடந்த 11 மாதங்களும் நீர் எங்களோடு கூட இருந்து நடத்தி ஆண்டவரே, இந்த புதிய மாதத்தினுடைய இந்த முதலாம் நாளிலும் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்க கர்த்தர் செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தகப்பனே, உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு எங்களை விலக்கி பாதுகாத்து நீர் எங்களை பலப்படுத்தி வந்த நல்ல தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்தில் நீர் கொடுத்திருக்கிற வார்த்தையின்படி இதை நாங்கள் விசுவாச அறிக்கையாக இடுகிறோம். தகப்பனே, என் தேவனால் எல்லாவற்றையும் செய்ய முடியும், என் தேவனால் எல்லாம் கூடும் என்ற வார்த்தையின்படியே தேவனாகிய கர்த்தர் எல்லாவற்றையும் எங்கள் வாழ்க்கையிலே கூடி வர செய்து நீர் எங்களை மகிழ பண்ணுவீர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஒரு பக்கம் உமக்கு நன்றி செலுத்த போற ஆண்டவரே.
இந்த மாதம் முழுவதும் எங்களை நடத்தி வந்த தேவனுக்கு நன்றி செலுத்த போகிறோம். அதே போல இனி வருகிற நாட்களிலும் கர்த்தர் எங்களை நடத்த போகிறீர் என்று சொல்லி, என் தேவனால் எல்லாம் கூட போகிறதுன்னு சொல்லி நாங்கள் விசுவாச அறிக்கையிட்டு அவைகளையும் நாங்கள் சுதந்திரிக்க போகிறோம். எல்லாவற்றையும் கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில நேர்த்தியாய் செய்து முடித்து நீர் மகிழ பண்ண போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். தடைகளை உடைங்க, சூழ்நிலைகளை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.